ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேரீ பார்த்தீங்கன்னா தீபாவளி டைமில் நம்ம கடையில் எடுத்தது. இந்த புடவை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தீபாவளி டைமில் எனக்குன்னு சேரீ வந்து நான் எதுவுமே பெருசாக எடுத்துக்கலை. அதனால இந்த சேரீ வந்து கார்த்திகைகளுக்கு கட்டலான்ற மைண்ட் செட்டில் சரி நம்மளுக்கு தப்போம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு எடுத்தாச்சு. இந்த ஜாக்கெட்டெல்லாம் தச்சுட்டு எந்த மாதிரி நான் தச்சிருக்கேன் அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், பாருங்கள். சேரீ எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நான் வந்து பெருசாக டிசைன்லாம் வச்செல்லாம் இது வரைக்கும் தைச்சதும் கிடையாது, அந்த மாதிரி நான் போட்டதும் கிடையாது. எனக்கு வந்து மேக்ஸிமம் வந்து பிளேன் சட்டை தான் பிடிக்கும். ஒர்க்கு வச்செல்லாம் நான் தச்சு போட்டதே கிடையாது. இந்த சட்டைக்கு வந்து இந்த புடவைக்கு வந்து கண்டிப்பாக ஏதாச்சும் சிம்பிளாக ஒரு ஒர்க்கு போடலான்ற மாதிரி இருக்கேன். நான் போட்டுட்டு அந்த சட்டையோட வீடியோ வந்து கண்டிப்பாக நான் என் சேனலில் போடுறேன். நீங்கள் வந்து அந்த சட்டை எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, கார்த்திகை தீபத்துக்கு இந்த புடவை வந்து கண்டிப்பாக நான் ரெடி பண்ணி தைச்சிட்டு கட்டலான்ற மைண்ட் செட்டில் இருக்கேன். பசங்க வந்து தீபாவளிக்கு சேரீ எடுக்க சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. எனக்கு அந்த டைமில் வந்து கடையில் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் அதிகமாக இருந்ததுனால வேண்டி நான் எனக்குன்னு வந்து புடவை எடுக்க தைக்கலாம் டைமே இல்லை. சரி ஒர்க்கு கொஞ்சம் பிஸியாக இருக்கும் அப்படின்றதுனால நான் சேரீ வந்து எனக்கு எடுத்துக்கலை, தச்சு போடவும் கிடையாது. கண்டிப்பாக இந்த சேரீ வந்து நான் ஜாக்கெட் தைச்சிட்டு எந்த மாதிரி மாடல் உங்களுக்கு தைச்சிருக்கேன்றதை நான் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய். இப்போ வந்து சேரீ வந்து முந்தி மட்டும் அடிக்க போகிறேன். இன்றைக்கி சட்டையெல்லாம் வெட்டிட்டு முந்தி மட்டும் அடித்து வச்சுருவோம். நாளைக்கு வந்து சேரீ வந்து சட்டையை ஃபினிஷ் பண்ணிடுவோன்ற மைண்ட் செட்டில் எடுத்தாச்சு. ஓகே, பாய்.